Hello guys, இன்னைக்கு Selvii Cooking
நல்லா அரைச்சி விட்ட meen kulambu தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வானலில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். நான் அது வீடியோ எடுக்க மறந்துட்டேன், அதனால நான் வாய்ஸில் சொல்லியிருக்கேன். 1 கப் சின்ன வெங்காயம், அரை கப் பூண்டு, அதுக்கப்புறம் 3 தக்காளி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் 4 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் அதில் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ காட்டின பீஸ் மாதிரி 4 பீஸ் எடுத்திருக்கேன். அது சின்ன சின்னதாக கட் பண்ணி மசாலாவில் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்குறப்ப ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ meen kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வானலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். முன்னாடியே 2 லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். அது ஊறினதுக்கப்புறம் அதுலேருந்து சாறு பிழிஞ்சு இந்த மாதிரி தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து இந்த புளி தண்ணியில் கலந்துக்கலாம். இதுலேயே நான் உப்பு சேர்த்துட்டேன், அதனால் வந்து நீங்கள் தாளிக்கிறப்ப உப்பு சேர்த்துக்கோங்க. புளி ஊற வைக்கிறப்ப நான் உப்பு சேர்த்ததுனால காட்ட முடியலை. இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அதில் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் அதிகமாக சேர்த்துடக்கூடாது, கசப்பு வந்துடும். அதனால் அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 3 பச்சை மிளகா வந்து புளி தண்ணியில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த தண்ணி எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலரில் வரணும் வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் கரைச்சி வச்ச புளி தண்ணி எடுத்து ஊற்றிக்கிறேன். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. உப்பு உங்களுக்கு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க.
நல்லா குழம்பு கொதித்து மேலே வந்து இந்த மாதிரி ஏடை படர்ந்துருக்கணும். இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நீங்கள் வந்து மீனை சேர்க்கணும், முன்னாடியே சேர்த்துடக்கூடாது. இப்போ பாருங்கள் எப்படி நல்லா குழம்பு கொதித்து திக்காக இருக்குது, மேலேயும் ஏடை படர்ந்துருக்கு. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து மீனை சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்துட்டு 5 நிமிஷம் கொதிக்க வைங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக கொதி வரணும். இந்த மாதிரி கொதி வந்துருச்சுன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டுருங்க. இந்த மாதிரி எல்லா சைடும் கொதி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டுருங்க. மண் சட்டியில் வச்சதுனால அது கொதிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் நான் முன்னாடியே ஆஃப் பண்ணிடுறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.